ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik deepa சீரியலில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மீனாட்சி பார்த்தீங்கன்னா Karthik வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து அந்த ரியாவை நினச்சதான் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா Karthik வந்து சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் ரியா பார்த்தீங்கன்னா எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணே, அந்த ரியா மேட்டர் வந்து நான் பார்த்துக்கிறேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு Karthik பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா Karthik கூட அவங்க ஃப்ரெண்டு ராஜா ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போ உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இப்போ அந்த ரியா வந்து நீ எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்க மாப்பிள்ளை, இப்படியே போயிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த ரியா மட்டும் கண்டுபிடிக்க முடியாது, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை வேணா நான் சொல்லவா அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே Karthik வந்து கேட்குறாங்க, சரி என்ன ஐடியான்னு சொல்லு, உன்னோட ஐடியாவும் கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி Karthik வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தியோட ஃப்ரெண்டு ராஜா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரியா வந்து பொம்பளை சாமியார் வேஷம் போட்ட மாதிரி நம்ம வந்து ஆம்பளை சாமியார் வேஷம் போடுவோம், அப்படி இருந்தால் அந்த ரியா வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு Karthik வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, இப்படியெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ முதல் சீரியஸாக ரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி Karthik வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு கோயிலில் வந்து உட்காந்துருக்காங்க. ரியா வந்து அவங்க வக்கீல் வந்து வர சொல்லியிருப்பாங்க, என்ன பெயில் எடுக்கிறதுக்கு ஜாமீன் எடுக்கிறதுக்கு உங்களை ஏற்பாடு பண்ண சொன்னேன், நீங்கள் பண்ணுனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க வக்கீல்கிட்ட. அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு தான் மேடம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வக்கீல். அதுக்கு உடனே ரியா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, எவ்வளோ நாள் தான் அப்படியே டிலே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இது மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த போலீஸ் வந்து என்னை கண்டுபிடிச்சி எப்படியும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்புறம் நிரந்தரமாக என்ன ஜெயிலுக்குள்ள வந்து தள்ளிடுவாங்க, அதனால முதல்ல ஆக வேண்டிய ஏற்பாடெல்லாம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அவங்க வக்கீல்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அவங்க வக்கீல் வந்து சொல்கிறாங்க, ஓகே மேடம், சரிங்க மேடம், நீங்கள் வெளியில் வரதுக்கான எல்லா ஏற்பாடுமே நான் பண்ணிட்டு கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பார்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க வக்கீல் அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வந்து வருவாங்க. என்ன சாமியார் மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து கேட்பாங்க, உனக்கு எப்படி தெரியும் இந்த இடத்துக்கு நீ எப்படி வந்த, உன்னை பற்றி போட்டு கொடுக்குறது தான் நான் அங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க, இந்த சாமியார் வேஷம் வந்து உனக்கு வந்து ரொம்பவே கணக்கச்சிதமாக பொருந்திருக்கு, நீ மட்டும் இப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா வரவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட வந்து குறிப்பாக்க வருவாங்க, அப்புறம் அருள்வாக்கு சொல்லி நல்லா கலெக்ஷன் வந்து தேத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரியா வந்து ரொம்பவே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க, என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, பேசாப்பில் போயிட்டு இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அதை மட்டும் நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன். deepa பொம்பளை சமய வேஷம் போட்டுக்கிட்டு கடத்தினது நீ தானே, எனக்கு எல்லாமே தெரியும், உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, என்ன சொல்கிற, நான் ஒன்றும் தீபாவை கடத்தலை, பொய் சொல்லாத, நீ தானே தீபாவை கடத்தின அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ரியாவை. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, இதெல்லாம் நீ எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அந்த deepa வந்து நீ வெளியிலே விட்டுறத, அவளை வந்து சோறு போடாமல் பட்னியாக போட்டு அவளை அப்படியே வச்சு கொன்னுடு, அபிராமி எப்படி கொன்னு போட்டு தள்ளியோ அதே மாதிரி அந்த தீபாவையும் துப்பாக்கி நாளே சுட்டு கொன்னுடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, அப்புறம் என்ன பண்ணணும், இது மட்டும் பண்ணனா போதுமா இல்லை வேறு எதுவும் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட வந்து கேட்பாங்க. deepa மட்டும் செத்துட்டானா கார்த்திக்கும் எப்படியும் பைத்தியம் பிடிச்சிடும், அதுக்கப்புறம் கார்த்தியுமே பைத்தியமாக அலைவான், அப்புறம் அபிராமியும் எப்படியும் மண்டையை போட்டுருவாங்க, ஏன்னா ஏற்கனவே அந்த சாமியார் வந்து சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த சொத்தை முழுக்க நானே ஆண்டுக்கிட்டு ஜாம் ஜாம்னு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே கோவப்பட்டு ஐஸ்வர்யா கண்ணத்திலே பலாருன்னு அறைவாங்க. ஐஸ்வர்யா வந்து ரியா வந்து அரைஞ்சத்தோட ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாக்காயிருவாங்க.
அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க ரியா கிட்ட, எதுக்கு நிறைஞ்ச அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நீ மகாராணியாக வாழ்கிறதுக்கும் அந்த அபிராமியை போட்டு தள்ளுறதுக்கும் தீபாவை போட்டு தள்ளுறதுக்கும் நான் தான் கிடச்சேனா, நீ மட்டும் மகாராணியாக வாழணும், நான் மட்டும் ஜெயிலுக்குள்ளே போய்ட்டு அவஸ்தைப்படணுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, உனக்காக நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எனக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், அபிராமியோட மொத்த சொத்தையும் ஆள்றதுக்கு இந்த ரியா மட்டும்தான் இருக்கணும், ஐஸ்வர்யாலாம் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்குமானு பாரு ஐஸ்வர்யா, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, சரி அதை விடு, deepa எங்கே கடத்தி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, சத்தியமாக நான் தீபாவை கடத்தலை, நான் தீபாவை கடத்தணும்னு சும்மா வந்து உதற விட்டேன், அதை நம்பிக்கிட்டு நீ வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, deepa நீ கடத்தலைன்னா வேறு யார் கடத்திருப்பா அப்படின்னு. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, deepa வந்து நான் கடத்தினது யார் சொன்னா அப்படின்னு. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, நீ தான் கடத்தினான, Karthik உன்னை வந்து எல்லா பக்கமுமே வளவசி தேடிக்கிட்டு இருக்கான், நீ தான் பொம்பளை சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த deepa வந்து கடத்தினியா அப்படி தான் வீட்டில் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்களா, இதை சாக்கா வச்சுக்கிட்டே அந்த குடும்பத்தில் எல்லார் கண்ணிலையும் நான் விரல விட்டு ஆட்டுனா இல்லையா பாரு, இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் அந்த வீட்டுக்குள்ள நான் மருமகளாக போகிறேனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போ deepa வந்து நீ கூட்டிகிட்டு போகலன்னா பொம்பளை சாமியார் வேஷம் போட்டு யார் வந்து அழைச்சிட்டு போயிருப்பா அப்படின்னு. வேறு யாராச்சும் சாமியார் வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க, ஏன்னா deepa தான் கல்யாணம் பண்ணி ஒன்றுமே ஆகலன்னு சொல்கிறீங்க, deepa வந்து ஒரு வேளை நரபலி கொடுக்கறது கூட யாரும் அழைச்சிட்டு போயிருக்கலாம், அப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்க, இதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுவாங்க. deepa வந்து ஒரு பெண் சாமியார் வந்து அழைச்சிக்கிட்டு காட்டுப்பகுதிக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து Karthik கேட்பாங்க, என்னப்பா Karthik deepa வந்து தேடி போனியா, deepa வந்து கிடச்சிட்டாளா, deepa பற்றி எதுவும் தகவல் தெரிஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆனந்த் அருண் இருப்பாங்க. அப்போ ஆனந்த் அருண் சொல்லுவாங்க, அப்பா நாங்கள் deepa வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தோம், deepa பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல, போகிற வழியில் ஒரு பொண்ணு வேறு மயக்கம் போட்டு கிடந்தா அது தீபாவாக இருக்குமான்னு அங்கேயுமே பார்த்தோம், ஆனால் அதுவுமே deepa இல்லை, deepa வந்து எங்கே இருக்கானே தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஆனந்த் அருணும். அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, மாமா எனக்கு டைமாக டைமாக ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா அந்த ரியா வந்து கொலை செய்கிறது கூட அஞ்சாதவ, ஏன்னா நம்ம அத்தையவே கொலை செஞ்சிருக்கா, அதனால் தீபாவையும் இப்படி பண்ணுவான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாமா, எப்படியாவது அந்த deepa வந்து அந்த ரியா கிட்ட வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே அருணாச்சலத்துக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து அருணாச்சலத்துக்கிட்ட கேட்பாங்க, மாமா நம்ம வேணால் போலீஸ்கிட்ட போய் அந்த தகவல் வந்து சொல்லலாமா மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாமா, அதான் Karthik வந்து deepa வந்து தேடிக்கிட்டு இருக்கானே, எப்படியும் deepa வந்து கண்டிப்பாக Karthik வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோமா, எனக்கு நம்பிக்கை இருக்குதுமா, ஏன்னா Karthik வந்து சொன்னதை செய்யக்கூடியவன், ஒருவேளை Karthik வந்து deepa வந்து கூட்டிகிட்டு வர முடியலனா அதுக்கப்புறம் வேணா நம்ம போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, மாமா ரியா தான் வந்து அந்த தீபாவை கடத்திருக்காங்கன்னு எப்படி உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, அந்த ரியா தான் ஃபோன்லேயே மிரட்டினால தீபாவை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு, அவள் சும்மா கூட உதற விட்டுருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க, அந்த ரியா தான் பொம்பளை சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு தீபாவை கடத்தினா அதான் தெரியும்ல, ரியா தான் தீபாவை கடத்தினான்னு அப்படி ஆணித்தனமாக சொல்ல முடியாது, எதையுமே நம்ம வந்து ஒரு யூகத்தை வச்சு நம்ம வந்து எப்படியும் உறுதி பண்ண முடியாது, கண்டிப்பாக இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, ஐஸ்வர்யா நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா அந்த ரியா வந்து தப்பு பண்ணலன்னு சொல்றியா மாமா? அந்த ரியா வந்து தப்பு பண்ணது உண்மைதான், ஆனால் தீபாவை கடத்திருப்பாளா என்னன்னு எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து கேட்பாங்க ஐஸ்வர்யா கிட்ட, நீ எதை வச்சு ரியா வந்து சந்தேகப்படுற அப்படின்னு. அந்த ரியா வந்து போலீஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படி இருக்கும்போது deepa வந்து எப்படி வந்து ரியா கொண்டு போய் கடத்தி வச்சிருக்க முடியும்? ஏன்னா ஏற்கனவே போலீஸ் நம்ம எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கோம் அந்த ரியாவை. அதனால கண்டிப்பாக deepa வந்து அந்த ரியானால் வந்து அடைச்சி வச்சிருக்க முடியாது. ஏன்னா போலீஸுக்கு பயந்துக்கிட்டு ரியா வந்து எங்கேயோ மறைஞ்சிருக்கிறா. அதனால அவ வந்து இதை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு என்னமோ தோணுது மாமா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நீ சொல்கிறதும் சரின்னு தான் தோணுது. சரி அப்போ நான் ரியா வந்து வேறு யாரும் கடத்திருப்பா அப்படின்னு. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, ஏன்னா பெண் சாமியார் கடத்திருக்காங்கன்னா வேறு யாரை தான் மாமா கடத்திருக்காங்க, ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நரபலியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக deepa கூட அப்படி கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. என்ன இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு. அருண் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ரொம்ப கோவப்படுவாங்க. உன் வாயில் வந்து நல்ல வார்த்தையே வராதா, இதுக்கு தான் உங்ககிட்ட வந்து நீ எதையுமே இங்கே வந்து பேச வேண்டாம்னு சொன்ன முதல் நீ இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி அருணுமே ரொம்பவே கோவப்படுவாங்க ஐஸ்வர்யா மேலே. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ரியா வந்து மீனாட்சி கால் பண்ணுவாங்க. யார் பேசுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போடுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, என்ன ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போட்டிருக்கியா, அதுவுமே எனக்கு நல்லது தான், நான் பேசுகிறத வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்கட்டும். அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, எங்கள் அத்தையுமே சொல்லிட்டு தீபாவுமே கடத்தி வச்சிருக்கியா, ஒழுங்கு மரியாதை deepa வந்து வெளியில் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, புள்ளப்பூச்சி மாதிரி நீ எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காத, உங்கள் அத்தையை போட்டு தள்ளல எனக்கு அந்த deepa வந்து போட்டு தள்ளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அந்த deepa வந்து இப்போ என்கிட்ட தான் இருக்கா, அந்த deepa வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் முடியாது, என்னோட காரியம் நடக்கிற வரைக்கும் அந்த deepa வந்து நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்ப மிரட்டுவாங்க மீனாட்சியை. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து யோசிப்பாங்க, நம்ம கிட்ட வந்து இந்த தீபாவை கடத்தலன்னு சொல்லிட்டு இந்த ரியா வந்து இப்போ என்ன புழுகு புழுகுறா பாரு, இந்த ரியா கிட்ட வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இல்லைன்னா அந்த ரியா வந்து நம்மளையே கடத்திடுவா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து ரியா கிட்ட கேட்பாங்க, இப்போ உனக்கு என்ன தாண்டி வேணும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நீ ஒரு சின்ன டீலுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் deepa வந்து வெட்டுருவேன், அந்த ஆனந்துக்கு நான் தான் ரெண்டாவது பொண்டாட்டியாக வரணும், அந்த அபிராமிக்கு நான் தான் மூத்த மருமகளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், அருண், ஆனந்த் எல்லாருமே ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு நானும் அரை மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ளே மட்டும் இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கலைன்னா எப்படியும் deepa வந்து நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து அந்த ஃபோனை வாங்கி செக் பண்ணுவாங்க, அந்த நம்பர் வந்து யார் பேரில் இருக்குன்னு. அது பார்த்தீங்கன்னா ஆனந்த் பேரில் இருக்கும். அப்போ உடனே அருண் வந்து சொல்லுவாங்க ஆனந்த் கிட்ட, ஆனந்த் இந்த நம்பர் வந்து உன் பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னதான் ஆனந்த் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்காயிருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுவாங்க. deepa வந்து ஒரு பெண் சாமியார் வந்து ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க காட்டுக்குள்ளே. அப்போ உடனே deepa வந்து கேட்பாங்க, எவ்வளோ தூரம் எதுக்கு என்ன அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு. நீ ஒழுங்கா என் கூட வா, அதுக்கப்புறம் உனக்கே புரியும் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு deepa பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் வந்து கையை பிடிச்சி ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க அம்மன் சிலைக்கு முன்னாடி. அங்கே போய்ட்டு அந்த சாமியார் வந்து உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. deepa பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைக்கு நடந்தது எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இதுக்காக தானே நீ வந்திருக்க, கண்டிப்பாக நீ பரிகாரத்தை பண்ண போறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் சாமி, கண்டிப்பாக நான் அந்த பரிகாரத்தை பண்ண தான் போகிறேன், என் ஃப்ரெண்டு வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து கையில் வந்து deepa கையில் வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டிவிடுவாங்க.
நீ எதை நினச்சி போறியோ கண்டிப்பாக அந்த காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும். நீ எதுக்கும் பயப்படாத, கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும். உங்கள் அத்தையும் எப்படியும் உயிர் பிழைப்பாங்க, நீ போய்த்தோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பெண் சாமியார் வந்து deepa வந்து அங்கேருந்து அனுப்பிப்பாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா நிற்கிறதுனால ரம்யா பார்க்கறதுக்காக அங்கேருந்து போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கேட்பாங்க, அந்த சாமியாரை பார்த்துட்டியா அப்படின்னு. அந்த சாமியார் என்ன சொன்னாங்க, நீ போன காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும்னு சொன்னாங்கடியாமோ, அதுதான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க கயிறு ஒன்று கட்டி விட்டாங்க, அதுலேருந்து என் உடம்புக்குள்ளே வந்து என்னமோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி deepa வந்து ரம்யா கிட்ட வந்து சொல்லுவாங்க.